எந்த நாள் நகம் வெட்டினா நல்லது, சாஸ்திரம் சொல்வது என்ன என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க.
நம்ம வீட்டுல பெரியவங்க அந்த நாள்ல நகம் வெட்டாத, இந்த நாள்ல நகம் வெட்டாதன்னு சொல்றத கேள்விப்பட்டிருப்போம். ஆரம்பத்துல இதெல்லாம் ஏதோ மூடநம்பிக்கைன்னு தோணும். ஆனா இந்து மத சாஸ்திரங்கள்ல நகம் வெட்டுறதுக்குன்னே சில விதிமுறைகள் இருக்காம். ஏன்னா இதுக்கும் நம்ம நிதிநிலைக்கும் உறவுகளுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க. வாங்க, எந்த நாள்ல நகம் வெட்டலாம், எந்த நாள்ல வெட்டக்கூடாதுன்னு பார்க்கலாம். இந்த நாட்கள்ல நகம் வெட்டாதீங்க. பொதுவாகவே சூரியன் மறைஞ்ச பிறகு நகம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது லட்சுமி தேவிக்கு கோபத்தை வரவழைக்குமாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு பகலையே நகம் வெட்டிடுறது நல்லது. சில குறிப்பிட்ட நாட்களையும் தவிர்க்கணும்னு சொல்றாங்க. செவ்வாய்க்கிழமை நாள்ல நகம் வெட்டினா கடன் அதிகமாகும்னு சொல்றாங்க. அனுமனுக்கு உகந்த நாளா இருக்கிறதால இந்த நாளை தவிர்ப்பது நல்லது. வியாழக்கிழமை நகம் வெட்டுறது கணவன் மனைவி உறவுல சண்டை சச்சரவுகளை கொண்டு வருமாம். அதனால குடும்பத்துல நிம்மதி இருக்கணும்னு நினைச்சா இந்த நாள்ல நகம் வெட்டாதீங்க. சனிக்கிழமை அன்னைக்கு நகம் வெட்டினா மனசுக்கும் உடம்புக்கும் பிரச்சனைகள் வரும்னு சொல்றாங்க. முக்கியமா சனி திசை நடக்குறவங்க இந்த நாள்ல நகம் வெட்டுறதை தவிர்க்கணும். இது நிதி இழப்பை கூட ஏற்படுத்தலாம்னு சொல்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை நாள்ன்றதுனால நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமைதான் நகம் வெட்டுவாங்க. ஆனா இந்த நாள்ல நகம் வெட்டினா வேலையில தடங்கல்கள் வரும்னு சொல்றாங்க. இது நம்ம தன்னம்பிக்கையையும் குறைக்குமாம். உடல் ஆரோக்கியத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும்னு நம்பப்படுது. இந்த நாள்ல நகம் வெட்டினா அதிர்ஷ்டம். திங்கட்கிழமை நகம் வெட்டுறது ரொம்ப நல்லதாம். அறியாமை, பாவம் இதெல்லாம் நீங்கி நல்லது நடக்கும்னு சொல்றாங்க. இந்த நாள் சிவன் மற்றும் சந்திர பகவானுக்கு உகந்த நாள். புதன்கிழமை நகம் வெட்டுறது செல்வத்தை ஈர்க்குமாம். நம்மளோட வளர்ச்சிக்கும் தொழில லாபம் அதிகமாகவும் இது உதவும்னு சொல்றாங்க. வெள்ளிக்கிழமை நகம் வெட்டுறது லட்சுமி தேவிக்கு சந்தோஷத்தை கொடுக்குமாம். அதனால செல்வமும் செழிப்பும் அழகும் நம்ம வாழ்க்கையில அதிகமாகுமாம். சுத்தம் சுகாதாரம் முக்கியம்தான். ஆனா சாஸ்திர ரீதியா இந்த மாதிரி சில விஷயங்களும் இருக்குன்னு தெரிஞ்சிக்கிறது நல்லது. நம்ம மனசுக்கு எது சரியோ அதை பின்பற்றலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.